இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இலந்தை பழம் பற்றித்தான். இலந்தை பழம் பேச்சுவாக்கில் இலந்த பழம் என்று மருவியுள்ளது. இலந்தை பழம் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது பள்ளிப்பருவம். பள்ளிப்பருவத்தில் இலந்தை பழம், இலந்தை வடையை சாப்பிடாதவர்களே இருக்க மாட்டார்கள். நாகரிகம் கருதி நாம் பெரியவர்களானதும் அதனை சாப்பிடுவதில்லை. ஆனால் சில இடங்களில் பெண்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இலந்தை பழம் சிறியதாக இருந்தாலும் அதன் சத்து மிகவும் அதிகம். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உதல் உள்ளதால் இதனை சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைக்கிறது. இலந்தை பழத்தின் பூர்வீகம் சீனா. தமிழகத்தில் வறட்சி பகுதிகளில் தானாகவே வளர்கிறது. உரம் தேவையில்லை, சிறிது மழை போதும். குளிர்காலத்தில் பூத்து காய்விட்டு பழமாகும். இதனை ஒட்டுச்செடி வளர்ப்பு முறையில் இனவிருத்தி செய்யலாம். இதனை சிறிய பேரீச்சை, சைனா பேரீச்சை என்றும் சொல்வர். இதன் சுவை இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகும். இதன் வேர், பட்டை, இலை, பழம் பலன் தரக்கூடியது. வியட்நாம், ஜப்பான் ஆகிய நாடுகளில் பயன்படுத்துகிறார்கள். இதனை பழமாகவும் மிட்டாயாகவும் ஜாமாகவும் இழந்த வடையாகவும் பொடியாகவும் தீநீராகவும் பயன்படுத்துகின்றனர். தமிழகத்தில் இதனுடன் புளி, மிளகாய், உப்பு, வெல்லம் சேர்த்து இழந்த வடையாக பயன்படுத்துகிறார்கள். இதில் கார்போஹைட்ரேட், புரதம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், கால்சியம், சோடியம், மெக்னீசியம், விட்டமின்கள் A, C, B six, B twelve ஆகிய ஊட்டச்சத்துக்களும் ஆற்றல் இருபத்தி இரண்டு கிலோ கலோரியாகவும் உள்ளது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இதனை பற்றிய குறிப்புகள்: இலந்தை பழம் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. பொட்டாசியம் உள்ளதால் தசை செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது. எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்கிறது. பதினெட்டு அமினோ அமிலங்கள் உள்ளதாகவும் பிளவனாய்டுகள், பாலிசாக்கரைடுகள், ட்ரைடெர்பெனிக் அமிலங்கள் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதாகவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை அகற்றி நீரிழிவு, புற்றுநோய், இதய நோய் போன்றவற்றை பாதுகாக்கிறது என்றும் விளக்கப்பட்டுள்ளது. மனிதன் இழந்த சக்தியை திருப்பிக் கொடுக்கக்கூடியதால் இதனை இழந்த பழம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பயன்கள் பற்றி பார்ப்போம். இலந்தை பழத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள், புரதங்கள் செரிமானத்தை தாமதப்படுத்துகிறது. இதனால் எடை இழப்பை நிர்வகிக்கிறது. இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் இணைப்பு திசுக்களின் வலிமையை மேம்படுத்துகிறது மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தையும் இயக்கத்தையும் மேம்படுத்துகிறது. இலந்தை பழம் மயக்கமடையும் பண்புகள் கார்டிசோல் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும்.
மனதையும் உடலையும் தளர்வாக வைத்திருக்க உதவுவதால் மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு ஆகியவற்றிற்கு சிறந்த தீர்வாக உள்ளது. இதில் அழற்சி எதிர்ப்பு பண்பு தசை வலிகள், மூட்டுகளை போக்க உதவும், கீழ்வாதம், மூட்டுகளின் வீக்கம் குறைக்கவும் செய்கிறது. செல் சிதைவை எதிர்த்து போராடுவதன் மூலம் அல்சைமர் நோய்க்கு சிகிச்சையளிப்பதற்கு மூளையின் அறிவாற்றல் மேம்படுத்தவும் உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ், இரும்பு மற்றும் துத்தநாகம் இரத்த ஓட்டத்தை சீர் செய்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதில் உள்ள ஆக்சிஜனேற்றி பண்புகளால் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தி செரிமானத்தை தூண்டுவதால் மலச்சிக்கல் இல்லாமல் செய்துவிடுகிறது. இரவு படுக்கும் முன் இதன் டீயை பருகினால் நிம்மதியாக தூக்கம் இருக்கும். இலந்தை பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் பைட்டோ கெமிக்கல்கள் நிரம்பி இருப்பதால் நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராடி காயங்களை குணப்படுத்துகிறது. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜனேற்றியாக மேம்படுத்தி வயதான விளைவுகளை தடுக்கிறது. முகப்பரு தழும்புகள் சிகிச்சையை அளிக்கவும் செயல்படுகிறது. கருப்பை கோளாறுகளை நீக்கி குழந்தை பேறு உண்டாக்க உதவுகிறது. பசியின்மையை போக்குகிறது. உமிழ்நீரை அதிகரிக்கிறது. வயிற்றுக்கடுப்பு, வயிற்று பேதியை குணமாக்குகிறது. குழந்தைகளுக்கு ஏற்படும் மறதியை போக்குகிறது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். பித்தத்தை குறைக்கும். உடல் வெப்பத்தை குறைக்கும். பல் பிரச்சனைகளை தீர்க்கும். போதையை தணிக்கும். வெண் புள்ளிகள் மெலனின் குறைபாட்டால் உண்டாகும். இதற்கு இலந்தை கட்டையை தீயில் வைத்து எரிக்க அதன் மறுமுனையில் வரும் திரவத்தை வெண்புள்ளிகள் மீது தடவ குணமாகும். மெலனின் உற்பத்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இலந்தை பழ கொட்டையை பொடி செய்து சாப்பிட நீரிழிவு குறையும். சின்ன வெங்காயம் இலந்த இரண்டையும் அரைத்து சொறி சிரங்கு மீது தடவ குணமாகும். இலந்த இலையை சாறெடுத்து உள்ளங்கை உள்ளங்காலில் தடவி வர அதிக வியர்வை நிற்கும். இலந்தை இலையை மை போல அரைத்து தலையில் பூசி வர இளநரை, பொடுகு, புழுவெட்டு நீங்கும். முடி வளரும். இதிலுள்ள விட்டமின் சி வாதத்தையும் கபத்தையும் தணிக்கும். பிரயாணங்களில் ஏற்படும் தலைவலி, தலை சுற்றல், வாந்தி ஆகியவற்றை தடுக்கும். இதுவரை இலந்தை பழத்தின் நன்மைகளை பற்றி பார்த்தோம். எதையும் அளவோடு எடுத்துக்கொள்ள ஆரோக்கியமே. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து தங்களது கருத்துக்களை தெரிவித்து தங்களுக்கு நன்றி. தங்களுக்கும் தங்களை சேர்ந்தவர்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.